அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to my channel. இன்றைக்கி நாம் இன்னொரு ஸ்வீட் பார்க்க போகிறோம். ஸோ ரெண்டு வீடியோலேயும் நான் வந்து என்ன ஸ்வீட் வீட்டில் வந்து ஸ்நாக்ஸ் செய்யலாம் அப்படின்றது ரெண்டு போட்டிருந்தேன். இப்போ வந்து மடக்கு பேனியம், இதுக்கு பேர் நாங்கள் பேனியம் சொல்லுவோம், மடக்கு பேனியம் சொல்லுவாங்க, ஜீராவில் போட்டு செய்வாங்க. இது வந்து வெறும் மைதாவை நல்லா பருத்தி நல்லா பக்குவமாக பிணைச்சிக்காங்க. தண்ணி ரொம்ப சேர்க்காம, எண்ணெய் சேர்க்கவே கூடாது சுத்தமாக. அதை நல்லா பருத்தி பருத்தி வச்சுக்காங்க. நான் நிறைய செய்கிறதுனால பெரிய பெரிய உருண்டையாக போட்டிருக்கேன். நீங்கள் குட்டி குட்டி உருண்டையாக கூட போடலாம், நம்ம சப்பாத்திக்கு மாதிரி. அதை நல்லா பருத்தி பருத்தி வச்சுக்கிட்டு நான் இந்த ஸ்டஃபிங் இந்த மாதிரி க்ரீமாக ஒன்று செஞ்சு அதை வந்து அப்ளை பண்ணிட்டு, அந்த க்ரீம் வேறு எதுவும் இல்லைங்க, வெறும் டால்டா தான். அண்ட் அந்த டால்டா வந்து டபுள் பாயிலிங் மூலமாக நான் வந்து மெல்ட்டு பண்ணிட்டேன். இந்த மாதிரி தான் சுடுதண்ணி வச்சு அதுக்குள்ளே வச்சு இதை நல்லா மெல்ட்டு பண்ணிக்காங்க. ஸோ நல்லா மெல்ட் ஆயிடணும் டால்டா. டால்டா தான் போட்டே ஆகணும், வேறு வழி இல்லை, அதனால தான் சேர்க்குறோம். இது டால்டா நல்லா மெல்ட் ஆகிட்டு இது கூட வந்து நான் அரிசி மாவு சேர்க்குறேன். நார்மல் அரிசி மாவு தான், பாக்கெட் மாவு வெளியே நம்ம விற்கிறது. அது வந்து இந்த டால்டா மெல்ட்டு பண்ணியிருக்கோம்ல, அது க்ரீமியாக ஆகிற அளவுக்கு போட்டுக்காங்க. அவ்வளோதான் அந்த கன்சிடென்சி. ஸோ இவ்வளோ தான் வந்து அந்த கன்சிடென்சி. இந்த அளவுக்கு நீங்கள் அதை சேர்த்துட்டு அந்த க்ரீமை ஃபுல்லாக இந்த மாதிரி நம்ம பரத்தி வச்சுருக்கோம்ல, அதில் ஃபுல்லாக அப்ளை பண்ணுங்கள். நல்லா ஒரு இடம் விடாமல் நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. அதுக்கு மேலே இன்னொரு பரத்தின மாவு எல்லாத்தையும் பரத்தினதை எடுத்து போட்டு அது மேலே மறுபடியும் அப்ளை பண்ணிக்கோங்க. இது மாதிரி ரெண்டையும் எடுத்து அப்ளை பண்ணிவிட்டு அதை நல்லா ரோல் பண்ணிடணும். அண்ட் பார்க்குறவங்களுக்கெல்லாம் இது வந்து ஒரு ஸ்நாக்ஸு, சப்ஸ்கிரைபர்ஸ்க்கெலாம் ஒரு வீடியோஸ். அண்ட் எங்களுக்கு வந்து சின்ன வயசில் இது தாங்க தொழில். வீட்டில் இருந்து நாங்கள் இதை தான் செஞ்சோம். அத்தா அம்மா கூட சேர்ந்து நான், அண்ணன், தம்பின்னு நாங்கள் எல்லாம் இதான் செய்வோம். உங்களுக்கெல்லாம் இது வந்து ஸ்வீட்ஸாக தெரியும், வீடியோவாக தெரியும். அண்ட் எங்களுக்கு வந்து இதை பார்க்கும்போது, இது செய்யும் போதெல்லாம் நாங்கள் கஷ்டப்பட்ட அந்த ஒரு நாட்கள்லாம் எங்களுக்கு ஞாபகம் வரும். அவ்வளோதாங்க. இந்த க்ரீமை ஃபுல்லாக தடவியாச்சு. இதை தடவிட்டு ஃபுல்லாக ரோல் பண்ணிடுங்க. வீட்டிலேருந்து நீங்கள் ஈஸியாக பிள்ளைங்களுக்கு இதை செஞ்சு கொடுக்கலாம். செஞ்சு கொடுத்து வீட்டில் நல்லா ஒரு 10-20 நாள் நீங்கள் வச்சு சாப்பிட்லாம். நல்லா காற்று போகாமல் ஒரு டப்பாவில் போட்டு அடைச்சி வச்சு. அண்ட் பிள்ளைங்களுக்கு வந்து பிடிக்கும். வெளியே போய் அந்த ஸ்நாக்ஸ் இந்த ஸ்நாக்ஸும் சாப்பிடாம இப்படி சாப்பிட்லாங்க. இது மாதிரி வீட்டில் இருந்தே செஞ்சு சாப்பிடுங்க, நல்லாயிருக்கும். அதுதான் வந்து உங்களுக்கு ஹெல்த்தியும் கூட. அண்ட் இது மாதிரி குட்டி குட்டியாக அதை வந்து கட் பண்ணிடணும். கட் பண்ணதை ரெண்டு டிசைனாக நம்ம வந்து இதை செய்யலாம். ஒன்று வந்து இது பரோட்டா பீனியாக சொல்லுவாங்க. இது வந்து ரவுண்டாக பரத்தணும். ரொம்ப மெலிசாக பரத்திடாதீங்க. இது மாதிரி வச்சு நீளமாகவும் பரத்தலாம். கொஞ்சம் கனமாக பரத்திக்காங்க, ஏன்னா அப்போ தான் நல்லாயிருக்கும். பாருங்கள் எவ்வளோ கனமாக இருக்குதுன்னு. இந்த மாதிரி பரத்திக்காங்க. இந்த மாதிரி பரத்திட்டு பாருங்கள், இப்படியும் செய்யலாம், இப்படியும் செய்யலாம். இதை வந்து இப்படி ஸ்லைடாக கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணிட்டிங்கன்னா பரோட்டா பின்னியாமல் நீங்கள் லைட்டாக பரத்திக்கிறலாம். லைட்டாக பரத்திக்காங்க, ரொம்ப பரத்தாதீங்க, மெலிசாக கொஞ்சம் கனமாக இருக்கணும். அதை இந்த மாதிரி எண்ணெயில் போட்டு நல்லா அந்த அந்த லேயர்ஸ்குள்ளெல்லாம் எண்ணெய் போய் நல்லா பொரியிற மாதிரி நல்லா பொரிச்சுக்கோங்க. பாருக்காங்க எப்படி பரத்தி வச்சுருக்கேன் அப்படின்றது. அண்ட் இது வந்து வேறு எதுவுமே இல்லைங்க, சர்க்கரையை நல்லா பொடி பண்ணி வச்சுருக்கேன். மிக்சிலே போட்டு நீங்கள் கிரைண்ட் பண்ணலாம். ஸோ சர்க்கரையை கிரைண்ட் பண்ணி வச்சு அதை நல்லா பவுட்ரு ஆக்கிக்கோங்க. அதை வந்து இந்த பேனியம்க்கு போடலாம். நான் நிறைய பேர் ஜீரா போடுவாங்க. அண்ட் ஜீரா போட்டிங்கன்னா நமத்து போன மாதிரி ஆயிரும், அவ்வளோ நல்லா இருக்காது. அண்ட் இது வந்து சூப்பராக இருக்கும். வீட்டில் நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப ஈஸியான ஒரு ஸ்நாக்ஸ் தான், சூப்பராக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். அண்ட் எனக்கு செம்மையாக இருந்துச்சுங்க. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.